நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். பிப்ரவரி 11ஆம் தேதி முருகனுக்குரிய அதி அற்புதமான ஒரு நாள். அது எந்த நாள்ன்றது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். கரெக்டுங்க, நீங்கள் நினைக்கிறது சரிதான். தைப்பூச திருநாள் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாள் வர்றது. இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள் என்னென்னன்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முருகனுக்குரிய இந்த மந்திரத்தை ஜபித்து மனமாற முருகனை வணங்கி நாம் சரணடைஞ்சால் வாழ்வில் உள்ள அத்தனை தடைகளும் தோஷங்கள் அனைத்தும் விலகுங்க. செல்வ வளம் பெருகும், வாழ்க்கை நிலை உயரும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நோய் பகை வறுமையிலிருந்து விடுதலை கிடைக்கும், பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகளும் நம்மை நெருங்காது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய 6 படை வீட்டிற்கும் ஒவ்வொரு படை வீட்டிற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. என்னன்றதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முருகா என்ற வார்த்தையை சொன்னால் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 3 பேரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். முருகா என்ற மந்திரம் சொல்லி கேட்ட வரங்களை தரும் கருணைக்கடலாகவும் நோய் தீர்க்கும் அருமருந்தாகவும் விளங்குகிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தை இல்லாத எத்தனையோ பேருக்கு முருகன் நேரிலும் கனவிலும் வந்து அருளி செய்த அற்புதங்களும் அதிசய நிகழ்வுகளும் இன்றும் பல இடங்களில் நடந்து கொண்டு தான் உள்ளது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அதுபோல வாழ்க்கையில் என்ன பிரச்சனை தீர வேண்டும், என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகனை நினைத்து மனமுருகி வேண்டினால் நமது நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் கந்தன் உடனடியாக கைகூட செய்வார். முருகனின் 6 படை வீடுகளில் திருச்செந்தூர் சென்று வந்தால் பகைகள் தொல்லை நீங்கும், மனம் தெளிவடையும். பழனி சென்று வந்தால் செல்வ நிலை உயரும். சுவாமிமலை சென்று வழிபட்டால் ஞானம் பெறலாம். திருத்தணி சென்று வந்தால் கோபம் தணியும். பழமுதிர்ச்சோலை சென்று வந்தால் நமது நிலை உயரும். திருப்பரங்குன்றம் சென்று வழிபட்டு வந்தால் திருமணம் கைகூடும், தேவைகள் பூர்த்தியாகும். கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து மனமுருக 16 முறை சொன்னால் முருகனே நம்மை தேடி வருவார் என்பது பாம்பன் சுவாமிகள் கண்ட அனுபவ ரீதியான உண்மையாகும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல் ஆகியன முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு சொல்லப்படும் மந்திரங்களாகும். அத்தகைய முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூச திருநாள். தை மாதத்தில் வரும் தைப்பூசமும் தை கிருத்திகையும் முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களாகும். இந்த நாட்களில் விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த விஷயங்களை முருகப்பெருமான் அப்படியே நடத்தி வைப்பார் என்பது நம்பிக்கை. இந்த சிறப்புமிக்க தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் அகத்தியர் உள்ளிட்ட சித்தர்களால் அருளப்பட்டுள்ளது. அவற்றை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது அகத்தியர் அருளிய மந்திரத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா.
சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகைப்பிணி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை பாராயணம் செய்து வந்தால் குரு அருள் கிடைக்கும், செவ்வாய் தோஷம் நீங்கும், நாம் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் சத்திய வாக்காக அமையும். அடுத்தது சண்முக மந்திரம். சரவண மந்திராட்ச ஷட்க ஸ்தோத்திரம். பவாய பர்காய பவாத்மஜாய பஸ்மாய மானாத்புத விக்கிரகாய பக்தேஷ்ட காமப்பிரத கல்பகாய பகார ரூபாய நமோ குஹாய. அதிசக்தி வாய்ந்த இந்த பலன் தரும் மந்திரத்தை தைப்பூசம், தை கிருத்திகை, சஷ்டி போன்ற முருகப்பெருமானுக்குரிய நாட்களிலும் செவ்வாய்க்கிழமை உள்ளிட்ட அனைத்து நாட்களிலும் சொல்லி வந்தால் நினைத்தது நிறைவேறும். முருகனுக்குரிய இந்த மந்திரத்தை ஜபித்து மனமாற முருகனை வணங்கி நீங்கள் கேட்ட வரத்தை அடைந்து வாழ்வில் சகல சௌபாகியங்கள் பெற அந்த ஆறுமுகப் பெருமான் அனைவருக்கும் அருளோடு பொருளும் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.